நாகை மாவட்டம் திருக்குவளையில் அமைந்துள்ள சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றான மற்றும் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோவில் அமைந்துள்ளது. தருமபுர ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமி அருளாசியுடன் வைகாசி பிரம்மோற்சவம் கடந்த மே ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தேரோட்டம் நடைபெற்றது. சிறப்பு மலர் அலங்காரத்தில் அம்பாளுடன் தேரில் தியாகராஜ சுவாமி எழுந்தருள மகா தீபாராதனைக்கு பின்னர் தேர் வடம் பிடிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு வடம் பிடித்து தேரை இழுக்க தேர் முக்கிய வீதிகள் வழியாக தேர் வலம் வந்தது. சிவ வாத்தியங்கள் மற்றும் மேளதாளங்கள் முழங்க கோலாகலமாக நடைபெற்ற தேரோட்டத்தில் திருக்குவளை மட்டுமின்றி நாகை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பிரதான பக்தர்கள் பங்கேற்றனர்.
மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான், நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு முன்ன நான் வெகு நாளா.